வணக்கம். விளந்த டி சீனிவாசன் இயற்றியது. தமிழே எங்கள் அங்கமும், தமிழ்நாடே எங்கள் சங்கமும், தமிழ் மொழியே எங்கள் மூச்சியாம், தமிழ் இலக்கியமே எங்கள் பேச்சியா. தமிழே எங்கள் அங்கமும், தமிழ்நாடே எங்கள் சங்கமம். தமிழே எங்கள் அங்கமும், தமிழ்நாடே எங்கள் சங்கமம். தமிழ் மொழியே எங்கள் மூச்சியாம், தமிழ் இலக்கியமே எங்கள் பேச்சியாம். தமிழே எங்கள் அங்கமும், தமிழ்நாடே எங்கள் சங்கமம். தமிழ் மொழி காக்க தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தான் தமிழனடா. தன்னுயிர் போல மண்ணுயிர் காக்க தத்துவம் சொன்னவன் தமிழனடா. உன்னித கணவன் உண்மை விளங்க உன்னித கணவன் உண்மை விளங்க சிலம்பை உடைத்து காட்டினால் கண்ணகிடா. முடிதாங்க மன்னன் தவறான தீர்ப்பில் தலைச்சாய வைத்தால் தமிழச்சிடா. தமிழே எங்கள் அங்கமும், தமிழ்நாடே எங்கள் சங்கமம். தமிழ் மொழியே எங்கள் மூச்சியாம், தமிழ் இலக்கியமே எங்கள் பேச்சியாம். தமிழே எங்கள் அங்கமும், தமிழ்நாடே எங்கள் சங்கமம். முத்தமிழ் சங்கம் அங்கம் வகுக்கும் மதுரை மாநகர பெட்டகண்டா. முத்தமிழ் சங்கம் அங்கம் வகுக்கும் மதுரை மாநகர பெட்டகண்டா. முத்தொழிலுக்கும் முதல்வனாயினும் நெற்றி கண் திறந்து எரித்த போதிலும், முத்தொழிலுக்கும் முதல்வனாயினும் நெற்றி கண் திறந்து எரித்த போதிலும், குற்றம் குற்றம் என வாதாடி நின்ற நற்சீலனடா. தமிழே எங்கள் அங்கமும், தமிழ்நாடே எங்கள் சங்கமம். தமிழ் மொழியே எங்கள் மூச்சியா, தமிழ் இலக்கியமே எங்கள் பேச்சியா. தமிழே எங்கள் அங்கமும், தமிழ்நாடே எங்கள் சங்கமம்.